இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கடன் தள்ளுபடி. இது வரைக்கும் அந்த யூடியூபரும் சொல்லாத ஒன்று கடன் தள்ளுபடி. இந்த கான்செப்ட் எப்படி வந்து இந்த லோன் வாங்கினவங்களுக்கு உதவியாக இருக்குது, கடன் தள்ளுபடினா என்ன, அதை வந்து செக்யூரிட்டி கன்சிடருக்கும் எப்படி அப்படின்றதெல்லாம் இன்றைக்கி அன்செக்யூரிட்டை பற்றி நம்ம சொல்லலாம். அதாவது கடன் தள்ளுபடி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா எந்த பேங்கும் கொடுக்குறதில்ல. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். கடன் தள்ளுபடி வந்து அரசாங்கம் தான் அறிவிக்கணும். பெரும்பாலும் விவசாயிகள் தான் கடன் தள்ளுபடி பண்ணுவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் வந்து அரசாங்கமே வந்து சில நேரத்தில் இந்த புயல் மாதிரியான ஒரு டிசாஸ்டர், நேஷ்னல் டிசாஸ்டர் போன்ற காலகட்டத்தில் கடன் தள்ளுபடி அறிவிக்கலாம். இல்லை மாரட்டோரியம் கொஞ்ச நாள் கழித்து கட்டுறோம் அப்படின்னு அறிவிக்கலாம். இப்படின்னு வந்து அரசாங்கம் தான் அதை முடிவு பண்ணணும். ஆனால் வங்கியாக வந்து ஒரு கடன் தள்ளுபடி போதுன்னா அது அனுபவத்தில் தான் சொல்ல முடியும். இப்போ நான் சொல்கிறது வந்து சட்டமாக எதுவும் இல்லை, சட்டம்ன்றது கிடையாது, இந்த அனுபவத்தில் நான் சொல்கிறேன். இதை வச்சு இந்த கடன் தள்ளுபடினா எப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா 95ன்னு வச்சிங்களேன், 95 to 98 இந்த காலகட்டத்தில் லா காலேஜ் முடிச்சிட்டோம். அப்போ வங்கியில் இருக்கும்போது ஏகப்பட்ட வங்கிகள் இருந்தது. அன்றைக்கி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு லோனெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் கிடச்சிடாது. இப்போ லோனெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் வாங்கி போட்டு கிடக்கணும். பர்சனல் லோன் ஒன்று கிடையாது. அப்போ எல்லாம் வீட்டு மேலே ப்ளட்ஜ் பண்ணி கொடுக்குற லோன் தான் இருந்தது. அதே போல் அரசாங்க வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த பர்சனல் லோனு. கிரெடிட் கார்டு ரொம்ப ரேராக இருந்தது. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து 2005க்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா 2007-8 காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய வங்கிகள் இந்த ஸ்மால் டிக்கெட் பர்சனல் லோனு அதெல்லாம் தன்னை பப்ளிக் ஃபண்டெல்லாம் இறக்கி அந்த லோன் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இப்படியே அந்த காலகட்டம் போயிட்டே இருந்தது. 2015 ஹை பீக்கில் போயிடுச்சு. அதுக்கப்புறம் personal loan, home loan, mortgage loan இதெல்லாம் ரொம்ப அதிகமாகிட்டே வருது. அந்த நிலைமையில் பார்த்தீங்கன்னா 2020 கூட எடுத்துங்களேன், 2020 ஒரு லோன் கொடுத்தாங்க. இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில கடன்கள்லாம் வந்து கேட்கவே முடியல யாரு பேங்க்காரங்களால். அதுக்கு பேர் தான் கடன் தள்ளுபடி. இந்த கடன் தள்ளுபடி எப்படி போய் எண்டாகுது அப்படின்றத அனுபவ ரீதியாக தான் சொல்ல முடியும். முதல்ல ஒரு வங்கி வந்து ஒரு குறிப்பிட்ட நபருக்கு ஒரு பணத்தை கொடுக்கு, ஒரு கிரெடிட் கார்டு ஒரு பர்சனல் லோன் கொடுக்குதுன்னு வச்சுங்க. இது குறிப்பிட்ட காலகட்டம்னு இருக்குது. இப்போ லோனுன்னா இந்த டெனர் முடிகிறதுக்குள்ளே அந்த லோனை முடிச்சிடணும். 29 மாதம் போடுறாங்க, 36 மாதம் போடுறாங்க, அப்படி 46 மாதம் போடுறாங்க அப்படின்னாக்கா அந்த 46